தெய்வத்தின் குரல். வீடு அழுக்கு இல்லாமல் இருந்தால் போதாது, துணி அழுக்கு இல்லாமல் இருந்தால் போதாது, உடம்பு அழுக்கு இல்லாமல் இருந்தால் போதாது, நம் மனம் அழுக்கு இல்லாமல் ஆக வேண்டும். இதற்கு சாட்சாத் பராசக்தியும் பரமேஸ்வர பத்தினியுமான அம்பாளுடைய சரணாவிந்த தியானம்தான் வழி. அம்பாளின் சரணத்தை தியானித்துக் கொண்டே இருந்தால் அழுக்கெல்லாம் போய் குறையெல்லாம் தீர்ந்து பூரணமாக அப்படியே நிரம்பி போய்விடுவோம். அழுக்கும் குறையும் உள்ள ஜீவர்களாக நாம் உண்டாகி இருப்பது அவள் விளையாட்டுதான். எனவே இதிலிருந்து நம்மை மீட்டு நிர்மலமாக பூரணமாக பண்ணுவதும் அவள் காரியம்தான். ஆடு மாடு மாதிரி சாகாமல் சாந்தியும் ஆனந்தமும் நிரம்பி நம் உயிர் உடம்பிலிருந்து பிரிந்து மறுபடியும் உடம்பு எடுக்காமல் இருப்பதற்காகத்தான் இத்தனை மதங்களும் உள்ளன. அம்பாளின் தியானத்தை விட வேறு மதம் வேண்டியதே இல்லை. சாந்தியும் ஆனந்தமும் தந்து நம்மை பூரணத்துவம் அடைய செய்வது அதுவே. அம்பாளை தியானித்து தியானித்து நம்மில் யாராவது நிரம்பி போய்விட்டால் நம் மதம் தானே வளரும். மதத்துக்காக பிரச்சாரம் வாதம் எதுவுமே வேண்டாம். நான் ஏன் இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்? உபன்யாசம் செய்கிற இந்த நேரத்தில் அம்பாளை தியானித்துக் கொண்டிருந்தால் அது இந்த உபன்யாசத்தை விட மிகவும் ஆத்மசேமமும் லோகசேமமும் ஆகும். இந்த பேச்சுவார்த்தைகளை விட நிறைவுக்கு உதவுவது அதுவே. ஆனாலும் எனக்கு இந்த உண்மை இப்படி பேச உட்கார்ந்தால் தெரிகிறது. ஆகவே பேச பேச அதுவும் என் நினைவை சுத்தப்படுத்துகிறது என்று தெரிகிறது. நம்மில் ஒரு ஆத்மாவாது பூரணமாக உயருவதற்காகத்தான் மத விஷயங்களை பேசுகிறேன். இந்த மத விஷயங்களுக்கெல்லாம் முடிவு நம் குறைகளை களைந்து நிறைவு பெறுவதுதான். அவரவரும் அனுஷ்டானங்களை செய்து தன் நிறைவை உண்டாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதே நம் மதம். அதற்கான புத்தியும் சக்தியும் அம்பாளிடமே வேண்டி பெற வேண்டும்.